வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது பார்த்திங்கன்னா நேரடியாக ஒரு தொழிலில் எப்படி லாபம் பார்க்குறாங்க என்பதை விரிவாக பார்ப்போம். தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி டம்ளரில் பாதாம் பால் ஃப்ரெஷ் மில்க் எப்படி தயார் பண்ணி விற்று வருமானம் பெறதுன்னு பார்ப்போம். நிறைய ஊர்களில் வந்து கடைகள் முன்னாடி என்ன பண்ணுவாங்க, டிஸ்பிளே ஃப்ரிட்ஜுன்னு இருக்குங்க. அந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி பாட்டிலில் அடைக்கப்பட்டது அல்லது இந்தமாதிரி பிளாஸ்டிக் டம்ளரில் அடைக்கப்பட்ட பாதாம் மில்கை அடைச்சி விற்கிறாங்கங்க, தயார் பண்ணி விற்கிறாங்க. இது முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க ஊருக்கு தகுந்த மாரி. இது வந்து பார்த்திங்கன்னா அடக்க விலையே பதினஞ்சு ரூபா தாங்க வரும். எல்லா செலவும் போக நான் சொல்கிறது கரண்ட்டு செலவு, ஆகிற செலவு, ஆளுக்கு வே கூலி கொடுக்கறது எல்லாமே அடக்கம் வந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே தான் வரும். மீதி பதினஞ்சு ரூபா சுளையாக லாபமாக கிடைக்குங்க. இந்த தொழில் தொடங்கிறதுக்கு தேவையான முதலீடுன்னு பார்த்திங்கன்னா தினசரி தேவையே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதுங்க. இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கணும், அவ்வளோதாங்க. மக்கள் கூட முக்கியமான பகுதி பஸ் ஸ்டாண்டு, முக்கியமான கடை தெருகள், இங்கெல்லாம் வந்து இந்த மாரி டிஸ்பிளே ஃப்ரிட்ஜை வச்சு இதை தயார் பண்ணி நல்ல வருமானம் பெறலாங்க. இது எப்படி தயார் பண்ணுறது என்பதை இப்போ விரிவாக பார்ப்போம். நீங்கள் இந்தமாரி கடைகள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்தமாரி ஃப்ரிட்ஜு வச்சு வியாபாரம் பண்ணலாம். இல்லை மக்கள் கூட இடங்கள், திருவிழாக்களில் வாகனங்களில் எடுத்துகிட்டு போய் இதை நீங்கள் சந்தைகள் எங்கெங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் விற்கலாங்க. அதுவும் இப்போ கடும் கோடை காலம் வர்றதுனால இந்த தொழிலை சிறப்பாக செய்யலாங்க. ஒரு நாளைக்கு தேவையான முதலீடு பார்த்திங்கன்னா நூறு டம்ளர் தயார் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதுமானதுங்க. இப்போ எப்படி தயார் பண்ணது என்பதை நேரடியாக பார்ப்போம். தேவையான பொருட்கள் சர்க்கரை, பால், பாக்கெட் பால் இருந்தால் போதும். இது பாதாம் பவுடர் மிக்ஸ், இதில் எல்லாமே கலந்துருக்குங்க. இந்த மாதிரி கிளாஸ் டம்ளர், இது எல்லாமே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எசன்ஸ் கடையில் கிடைக்குங்க. இந்த பிளாஸ்டிக் டம்ளர் முதற்கொண்டு உங்கள் ஊரில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா சென்னையில் பாரிமுனையில் நைனி நாயகன் தெரு, நாயனானமலை தெருவில் கிடைக்குங்க, அங்கேயும் கிடைக்குங்க. ஸோ இதுதான் தேவையான முக்கியமான பொருட்கள். அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா முதலிடுங்க. இது தயாரிக்க தேவையான பொருள். அந்த மிக்ஸுன்றது ஒரு கிலோ பாலை வந்து முதல்ல வச்சு நல்லா சூடுபடுத்தணுங்க. நல்லா சூடுபடுத்தணும். மேக்ஸிமம் உங்களுக்கு பேக்கெட் பாலை தான் இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் அதையே பயன்படுத்துங்க. பசும்பால் நல்லா திக்காக கிடைச்சா அதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றின பால் நமக்கு செட் ஆகாது. பாக்கெட் பாலில் நல்லா திக்கு வருது பாருங்கள், விலை கூட வருது, அதை வாங்கிக்கோங்க.
அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு தினசரி ஒரு நூறு டம்ளர் தயார் பண்ணுறதா வச்சுங்க கணக்கு. ஒரு இதோட அடக்க விலை எல்லா செலவும் உட்பட பதினஞ்சு ரூபா வருங்க. இந்த பாலில் தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கணும். சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் விரும்பி குடிப்பாங்க. இதில் எசன்ஸு கடையிலே வந்து பாதாம் பருப்புலேயே வந்து மிக சாதாரண ரகம்னு ஒன்று விற்கிறாங்க. அதை வந்து நல்லா முதல் நாள் தண்ணியில் ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு அதை அப்படியே நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு ஒரு டப்பாவுக்கு போட்டு கொடுக்கலாங்க. அது ஒரிஜினல் பாதாம் பருப்பு இல்லை, அது எசன்ஸ் கடையில் கேட்டால் தருவாங்க. இப்போது பாலை சர்க்கரையில் நல்லா கலந்துக்கிட்டேன். அடுத்தது மிக்ஸுங்க. மிக்ஸில் நம்ம தயார் பண்ணலாம். அதை ஒரிஜினல் பாதாம் பருப்பு போட்டு ஊற வச்சு அதை பவுடராக்கி அது கூட ஏலக்காய், குங்குமப்பூ, கலரை சேர்த்து நம்ம தயார் பண்ணணும். இதோட ஈஸியான வேலை இந்த மிக்ஸு தாங்க. மிக்ஸு தான் இருக்கிறதுல ஈஸியாக செய்யக்கூடிய வேலை. ஒரிஜினலாக பாதாம் பருப்பு வாங்கி அந்த மாதிரி செய்கிறவங்க செய்யணும்னு நினச்சா செய்யலாம். அது குறித்த வீடியோக்கள் நிறையா யூடியூப் சேனலில் இருக்குங்க, பாதாம் பால் தயார் பண்ணுறதுன்னு. ஆனால் அதெல்லாம் ரேட்டு கட்டுப்படி ஆகாது நமக்கு. இதுதான் வந்து பெரும்பாலான நிறுவனங்கள் தயார் பண்ணி விற்கிறாங்க. சுவைக்கு அந்த பாதாம் பருப்பு இந்த மாதிரி தீத்தி போட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு போடலாம், பிஸ்தா பருப்பு போடலாம். எல்லாமே ரேட்டு அடக்கம் வந்தால் நமக்கு கட்டுப்படியானால். ஏன்னா தினசரி நான் சொல்கிறதே நூறு தான், நூறுக்கு தான் டார்கெட். நூறு விற்கிறதுன்றதே காலையில் ஒரு மூணு மணி நேரத்தில் விற்றுட்டு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிக அருமையான தொழிலுங்க. காலையில் போடுற முதலீடு ஆயிரத்தி ஐநூறுரூவா, வியாபாரத்தை முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறப்ப ஆயிரத்தி ஐநூறுரூவா நிகர லாபமாக உங்களுக்கு கிடைங்க. இந்த மாரி அந்த டப்பாவில் ஊற்றி மூடியை போட்டு அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதாங்க. இந்த டிஸ்பிளே ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது. டிஸ்பிளே ஃப்ரிட்ஜில் உங்கள் ஊர்லேயே கிடைக்குங்க, எசன்ஸ் கடையில் கேட்டாலே கிடைக்குங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த விவரங்கள் எல்லாமே குறைந்த முதலீட்டில் ஏதாவது தொழில் செஞ்சு லாபம் சம்பாதிக்க முடியுமா நிறைய பேர் கேட்டுக்கொண்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் தொடர்ந்து போடுறேன். இந்த மாதிரி குளிர்பானங்களை தயார் பண்ணி எப்படி மார்க்கெட் பண்ணுறதுன்ட்டு. நன்றி.